சரிங்க, இந்த தான் போகிறேன். ஏன் பறக்குறீ? இந்த தான் நான் போய் வர சொல்கிறேங்க.
போ போ.
தாத்தா திரும்பவும் ஏன் தாத்தா அழுதுட்டே இருக்கீங்க? அழுகாதீங்க தாத்தா. நாங்க இனி எங்கேயும் போக மாட்டோம். எங்க மாமாவும் விட மாட்டாங்க. நாங்களும் அம்மாவையும் எங்கேயும் விடவும் மாட்டோம். ஒன்று இங்கே இருக்கோம், இல்லைன்னா மாமா வீட்டில் இருக்கோம். சரிங்களா தாத்தா?
பாத்தியம்மா சுசீலா, பிள்ளைக்கு எவ்வளோ ஆசை இருக்கு அப்படின்னு இந்த பிள்ளையில இப்படியெல்லாம் பிரிச்சு வச்சியே, உனக்கே இது நல்லா இருக்கா? ம், நானே காலமூல கடைசியில இப்பதான் பிள்ளைங்க கூட வந்துருச்சுங்க, இனி சந்தோஷமா நம்ம இருக்கலாம். ஒண்ணுமண்ணா மயனுக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைச்சு நான் ஒரு பக்கம் இதா இருந்தேன். ஆனா கடைசியில பாதியில இப்படி பிரிச்சு கூட்டிட்டு போவேன்னு சத்தியமா நான் நினைச்சே பார்க்கலம்மா. சுசீலா, தயவு செஞ்சு பிரிச்சிடாத இனிமேல்.
எனக்கு என்ன உங்க எல்லாரையும் பிரிக்கணும்னு ஆசையா மாமா? சொல்லுங்க. என் தலையெழுத்து உங்களுக்கே தெரியும் நந்தினியோட டார்ச்சர் இங்கே எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு. எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் உங்களுக்கே தெரியும். எல்லாமே தெரிஞ்சுட்டு நீங்களே பேசலாமா? சுசிலா அண்ணி. நந்தினி, நீயா என்ன அண்ணிங்கிற? என்ன நீங்க எனக்கு அண்ணி தானே வேணும். நீயா என்ன அண்ணிங்கிற? சத்தியமா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல நந்தினி. அண்ணினோட எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கு நீங்க அண்ணி தானே வேணும். அப்புறம் நான் உங்களை அண்ணி தானே கூப்பிட முடியும். சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நந்தினி. பிள்ளைங்கெல்லாம் எங்க? அண்ணன் நல்லா இருக்காரா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ ஏன் அவசரப்பட்டு இங்கிருந்து போனீங்க? நான் ஏதோ கோவத்துல பேசினேன் பண்ணேன்னா, ஆனா நீங்க போனதுக்கு அப்புறமும் கோவப்பட்டேன்னா ஒரு கட்டத்துல என்னாலே தாங்க முடியல தெரியுமா? ச்சே, ரொம்ப உங்களை வற்புறுத்திட்டோனோ ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோன்னு நினைச்சேன். ரொம்ப மன்னிச்சிரு சுசிலா அண்ணி, ரொம்ப ரொம்ப சாரி. அட நீ போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க? சும்மா இருக்க மாட்டியா? சரி, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க அப்படி சோஃபால உட்காருங்க. நீ ஏன் நந்தினி எங்களை உட்கார சொல்றது? நாங்கள் முதல் நாள் இங்கே வந்தப்போ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வெளியில தான் இருக்கணும், உங்களுக்கு அந்த வீடு தான், இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் கால் எடுத்து கூட வைக்கக்கூடாது. ரெண்டு மூணு தடவை நானாக வந்தப்போ கூட அவ்வளோ திட்டி பேசி என்னை அமுச்சு வச்ச. இப்போ நீயா எங்களை சோஃபாவில் உட்கார சொல்கிறது? சொல்லு. நான் தான் நீ உட்கார சொல்கிறேன், நானே தான் உட்கார சொல்கிறேன். நானே அப்பா அம்மா எவ்வளோ நினச்சி கவலைப்பட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும், தெரியுங்களா? அப்புறம் தான் நினச்சேன், ச்சே அவங்க பாட்டுக்கு எல்லாமே மாறி தானே வந்தாங்க, இனி அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோம் பண்ண மாட்டோம்னு நினச்சி தானே வந்தாங்க, அவங்கள போய் இப்படி கஷ்டப்படுத்தி நம்ம அனுப்பிட்டோமே, நல்லாவா இருக்கு அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டேன் நீ. ஏன்னா இப்போ தான் தெரியுது ஏன்டா அப்படிலாம் பண்ணோன்னு நினைக்கிறேன். நந்தினி, நீ இவ்வளோ மாறினதே ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. நாங்கள் ஒரு வேறு இடத்துல இருந்தோம்மா, ஆனால் தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு தம்பியை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆனால் என் பொண்ணுங்க திரும்பி அங்கே போக வேணாமான்னு விட மாட்டேங்குதுங்க. சரி உங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோம் மாமாத்தையும். நாங்கள் போனதுக்கப்புறம் மாமாத்தை ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்கன்னு நினச்சி தான் நான் இங்கே தேடியே வந்தேன். ஐயோ அப்பா அம்மாவா? ரொம்பவா தாங்க முடியாத கவலை தெரியுமா?
ஆனா என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்களோ என்னமோ தெரியல அண்ணி. ஆனா உங்க மேலேயும் பிள்ளைங்க மேலேயும் அளவு கடந்த பாசமும் அதிக பாசமும் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. சத்தியமா அப்பா அம்மா அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க உன் மேல. நீங்க நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை தெரியுமா? அஜயும் துடிச்சு போயிட்டானே. அத்தை, அஜய் மாமா எங்க அத்தை? என் அத்தைன்னு கூப்பிட நான் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன்டா. ஆனா நீ அத்தை அத்தைன்னு இங்க வந்திருந்தப்ப கூப்பிட்ட. ச்சே, உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டேனே. அதை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. என் அண்ணன் பொண்ணுங்க என்னை அத்தைன்னு கூப்பிடாதுங்களா, என் வீட்டுக்கெல்லாம் என் அண்ணன் பொண்ணுங்க வராதுங்களா அப்படின்லாம் ரொம்ப நினைச்சு நான் கவலைப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஆனா ஆனா நீ வந்து என்னை அத்தை அத்தைன்னு அத்தனை தடவை கூப்பிட்ட. அப்போல்லாம் உன்னை வேணான்னு ஒதுக்கி ஒதுக்கி உன் மூஞ்சில் அடிச்ச மாதிரியே பேசி உன்னை துரத்தி விட்டேல்ல. ச்சே, இப்போதான்டா நினைச்ச கஷ்டமா இருக்கு. சாரிடா, உன்னை ரொம்ப ஏதாவது பேசியிருந்தா. பெரியவளே. சொல்லுங்க அத்தை, நானும் உங்ககிட்ட சாரி கேட்க. நீயா நீ ஏன்டா எங்ககிட்ட சாரி கேட்குற? அத்தை, எங்கள் அம்மா உங்ககிட்ட என்ன மாதிரி பேசியிருந்தாலும் சரி, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி காயப்படுத்தியிருந்தாலும் சரி அத்தை, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அத்தை. அம்மா ஏதோ தெரியாமல் பண்ணியிருப்பாங்க, புரியாமல் பேசியிருப்பாங்க அத்தை. எங்கள் அம்மாவை மன்னிச்சிருங்க. இனிமே அந்த மாதிரிலாம் எங்கள் அம்மா இருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா டோட்டலாக மாறிட்டாங்க. சின்ன பொண்ணு உனக்கு இவ்வளோ தெரியுது, நான் இவ்வளோ பெரிய ஆள், ரொம்ப மூளை இதாக போய் இருந்திருக்கிறேனே. ச்சே, இவ்வளோ புரிஞ்சுக்கிற நீங்கள் நீங்கள் இங்கே வந்து இருந்தப்போ ஏன் என்னால் புரிஞ்சுக்க முடியல? அப்போ அந்த அளவுக்கு கேவலமானவ தானே நான். இப்போ நினச்சாலும் ரொம்ப கவலைப்படுறேம்மா. சோபி, ரொம்ப சாரிடா, உன்னையும் ஒரு மாதிரி பேசியிருப்பேன் கண்டிப்பாக. சுசிலா அண்ணி, நீங்களும் சரி. அண்ணி, அண்ணன் இருக்க இடம் கொஞ்சமாவது தெரிஞ்சுதா? இல்லவே இல்லை நந்தினி. உங்கள் அண்ணன் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு, என்ன எப்படி இருக்காரு, என்ன நிலமையில இருக்காரு, ஒழுங்காக சாப்பிட்றாரா, எங்கே இருக்க, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நான் எப்படி கண்டுபிடிப்பேன் சொல்லு? சப்போர்ட்டும் இல்லை. நான் யாருக்கு, எனக்கு தெரிஞ்சவங்க அவ்வளோ பேர்ட்டே கேட்டுட்டேன், எந்த கான்டாக்டுமே யாரு கூடயுமே இல்லை. அப்புறம் எப்படி நந்தினி, ஒரு வேளை இந்த பிரச்சனையில் எதுவும் கேஸில் உள்ளே போய் ஜெயிலில் எதுவும் இருக்காரோ என்னமோ, அதுவும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. யாரும் என்கிட்ட சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்களை எனக்கு பார்த்து அதுங்களை நல்லா படிக்க வச்சு அதுங்களை ஒரு இதுக்கு கொண்டுட்டு வரணும். எனக்கு அது மட்டும் தான் மனசில் ஓடிட்டே இருக்குமா.
சுசிலா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம். பிள்ளைங்களை பாத்துக்கிறது, பிள்ளைங்களை கரை சேர்க்கறது எங்களோட கடமை. அது வரைக்கும் கடவுள் எனக்கு ஒரு நல்ல ஆயுசை கொடுத்துட்டாருன்னா போதும்.
ஆமாம், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? இன்னும் நீங்கள் நிறைய வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்க, கவலையே படாதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அம்மா, அத்தைக்கு சேலை எடுத்தோம்ல, அதை கொடுங்க, அத்தை கிட்ட கொடுப்போம். எனக்கா? ஏன் நீ எனக்கு போய் சேலை எடுத்தீங்க? தேவையில்லாம பண்ணாதீங்க சும்மா, எதுக்கு காசு செலவு பண்ணிட்டு? இல்லை நந்தினி, எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கணும்னு ஒரு ஆசை, அதை தான் வரையில எடுத்துட்டு வந்தேன்.
அத்தை இந்தாங்க, நான் தான் உங்களுக்கு செலக்ட் பண்ணேன், நல்லா இருக்கான்னு பாக்குறீங்களா? அப்படியேடா தங்கம், நீ தான் அத்தைக்கு செலக்ட் பண்ணியா? ஆ சூப்பர் பட்டு சேலைடா. என்கிட்ட இந்த மாதிரி கலர் சேலையே இல்லை தெரியுமா, அழகா இருக்குடா தங்கம். ஆமா நீ எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? அழாத, நீ எதுக்கு அழணும்? ஆ ஓகே அத்தை, இந்தாங்க. அப்பத்தாக்கு எடுத்து எடுப்போமா? இல்ல இல்ல, அணுக்கு எடுக்கிறேன். அணுக்கு வேற வாங்கிட்டு வந்தீங்களா? ஆமா அத்தை, அணுக்கும் தான். ஏன் எல்லாருக்கும் இருக்கட்டும் அத்தை, அம்மா தீபாவளிக்கு அணுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அம்மா இது வரைக்கும் அணுக்கெல்லாம் எடுத்தே கொடுத்தது இல்லையா அத்தை. கடையில் அம்மா ஒரே அழுக, ச்சே நந்தினி பொண்ணுக்கு நான் இது வரைக்கும் எதுவுமே எடுத்து கொடுத்ததில்ல, ஒன்று கூட எடுத்ததில்ல. எப்போ பார்த்தாலும் நந்தினி கூட சண்டை போட்டுட்டே தான் நான் இருப்பேன், ஏன்னா இப்படி இருந்திருக்கணும் தெரியல அப்படின்னு சொல்லி ஒரே அழுக அத்தை. அந்த வாக்கில் தான் நான் நானும் பாப்பாவுக்கு நாங்களே செலக்ட் பண்ணோம். இருங்க காமிக்கிறேன்.
உண்மைதாம்மா, அனுவோட ஃபர்ஸ்ட் பிறந்த நாளுக்கு எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு உன்னை அவ்வளோ கெஞ்சினு போமா, ஒரு பொண்ணு தான் நாங்கள் வச்சிருக்கோம், அந்த பிள்ளையோட பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு போகாம இருக்கக்கூடாது, போமா சுசீலான்னு உன்னை அவ்வளோ கெஞ்சி கெஞ்சினேன். ஆனால் நீ சண்டை போட்ட, நான் போக முடியாத அவ மகளுக்கெல்லாம் அப்படி இப்படின்னு சண்டை போட்டு அவ்வளோ பிரச்சனை பண்ண. நாங்களும் போகல, நீங்களும் போகல. அந் என் பொண்ணு நந்தினி அன்னைக்கெல்லாம் அவ்வளோ அழுகழுதா, ஏப்பா நீங்களும் வரக்கூடாதா, அண்ணா நீயும் வரக்கூடாதா, யாருமே இப்படி வராம இருக்கீங்களேப்பான்னு நந்தினி அவ்வளோ அழுக அழுதா. அதெல்லாம் இப்ப நினைச்சாவும் அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
எனக்கு தெரியும் மாமா, நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கேன், எவ்வளோ வம்பு பண்ணியிருக்கேன், நந்தினி கூட அவ்வளோ சண்டை போட்டிருக்கேன், எல்லாமே எனக்கு தெரியும். நான் என்னை நல்லவன் சொல்லவே மாட்டேன். ரொம்ப நான் கேடு கெட்டவளாக இருந்தேன், எனக்கு நல்லா தெரியும். இப்போ தானே பாசம்னா என்னன்னு புரியுது. ஆனால் நந்தினி, இப்போ நான் இங்கே வந்து இருந்தப்போ கூட என்னை என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ண எல்லாமே நான் ஒத்துக்கிறேம்மா. என் மேலே தப்பு தானே, என் மேலே தப்புங்கிறதுனால தானே நீ என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ண. நான் அதுக்கு எது எதுவுமே சொல்ல மாட்டேன்.
சரி சரி, திரும்ப அழாதீங்கம்மா. அத்தை இருங்க, அணுவோட ட்ரெஸ்ஸை காமிப்போம். அம்மா அணுவோட ட்ரெஸ்ஸை கடுங்க, காமிக்கலாம் அத்தை கிட்ட. அத்தை டன்டடை, ட்ரெஸ் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல அத்தை, இந்த லாவெண்டர் கலரு. எங்களுக்கு லாவெண்டர் கலர்னா அவ்வளோ இஷ்டம். அதனால மேக்ஸிமம் என்கிட்ட லாவெண்டர் கலர் ட்ரெஸ் அதிகம் இருக்கும் அத்தை. நல்லா இருக்கா அணுக்கு? அணுக்கு சூப்பராக இருக்கும்ல. எங்க அனு ஸ்கூல் போயிட்டாளா? ஆமாடா சுபி, அனு ஸ்கூலுக்கு தான் போயிட்டா. எங்களால தான் ஸ்கூலே போக முடியல. இங்கே கொஞ்ச நாள் போகிறோம், அங்கே கொஞ்ச நாள் போகிறோம், அங்கே அதுக்கு பேசாமல் ஸ்கூலே போகாமல் இருக்கலாம் போல. ஸ்கூலே வெறுத்து போச்சு. முன்னாலாம் ஸ்கூல் லீவே போட மாட்டோம். ஸ்கூல் போகிறதுனா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் இப்போது வெறுத்து போச்சு. ஸ்கூல்னாவே பிடிக்கவே மாட்டேங்குது தெரியுங்களா? சரி பரவாயில்ல, அணுக்கு கரெக்டாக இருக்குமாத்த? நான் தான் சொன்னேன் மா இது அணுக்கு கரெக்டாக இருக்குமான்னு. அம்மாவும் எடுத்தாங்க. கரெக்டாக இருக்கும்ல? ஆ அணுவுக்கு கரெக்டா இருக்கும்டா. சரி, அடுத்து அப்பத்தாக்கு.
எனக்கா? எனக்கெல்லாம் ஏன்டா வாங்கிட்டு வந்தியா?
என்ன அப்பத்தா, எங்க மேல அவ்வளோ பாசமா இருக்கீங்க, உசுரா இருக்கீங்க, உங்களுக்கு எடுக்காமே அத்தா. அப்பத்தா இருங்க. அப்பத்தா கலர் எப்படி? இது வந்து ஒரு டார்க் ப்ளூ மாதிரி இருக்கு அப்பத்தா, நீ பிளாக்னு நினைச்சிடாதியா.
அடடே, உங்க அப்பத்தாக்கு பிடிச்ச கலருமா சுபி, இங்க கொண்டா பாப்போம்.
தாத்தா இந்தாங்க, அப்பத்தாக்கு வச்சு பாருங்க, நல்லா இருக்கேன்.
இந்தா உன் பேத்தி எப்படி கலரா உனக்கு எடுத்துட்டு வந்திருக்கு பாரு. சூப்பரா இருக்குல்ல கலரு, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தா பேத்தி இப்படிலாம் எடுத்துட்டு வரும்னு நீ நினைச்சே பார்த்துருக்க மாட்ட.
எனக்கு சேலையெல்லாம் என் பேத்தி எடுத்து கொடுக்க வேணாங்க. என் பேத்தி வந்து என் கண் முன்னாடி நின்னதே எனக்கு பெரிய விஷயந்தான். அதுவே எனக்கு போதும். இப்போ சேலை எடுத்துகிட்டு வரக்கூட முடியலைன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்.
எல்லாருக்கும் காமிச்சாச்சு. தாத்தா அஜய் மாமாக்கு, பெரிய மாமாக்கு, உங்களுக்கு இதில் வேஷ்டி சட்டை இருக்கு. தாத்தா வேஷ்டி சட்டையெல்லாம் நான் காமிக்க முடியாது, அதில் ஒரு டிசைனும் இருக்காது தாத்தா, ஒரே பிளைனாக தான் இருக்கும். அதனால பைக்குள்ளே இருக்கு, அதனால நான் காமிக்கல தாத்தா. எப்படி பேசுகிறா பாருங்கப்பா, இப்படி எல்லாமா பேசுவா. நான் இவள்கிட்ட அதிகம் நான் பேசியே பார்த்ததில்லப்பா. ஆனால் என்னை கோவப்பட்டுலாம் திட்டுனா அப்போல்லாம் நினைப்பேன், என் அண்ணன் பொண்ணு என் அண்ணன் மாதிரியே தி திமிரா இருக்கே அப்படின்னு. ஆனால் இந்த அளவுக்கு சூப்பர் பாசமாக இருக்காப்பா. இப்போ பாசமே இல்லாமல் நான் அவளை அன்னைக்கு விரட்டிட்டேனே. ச்சே. ஓகே அத்தை, இனிமேவாது எங்களை நல்லா வச்சுக்கோங்க. கண்டிப்பாடா தங்கம். அண்ணி எதுக்கு எல்லாம் நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க உள்ளே போகலாம். நான் நான் போயிட்டு உங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வர சொல்கிறேன். இப்போ சமைச்சு சாப்பிட முடியாது, மணி ஆயிடுச்சு. மதியத்துக்கு போல் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏண்டா சுபி உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்? சோபி உனக்கு என்ன வேணும்? ரெண்டு பேரும் சொல்லுங்க, நான் அத்தை வாங்கிட்டு வர சொல்கிறேன். அத்தை எனக்கு ஒன்றே ஒன்று தான் ஆசை, ரொம்ப நாளாச்சு தான் சாப்பிட்டேன்.
சுபி அடி வாங்கிருவ, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நந்தினி அவ என்னத்தையாவது சொல்லிட்டு இருப்பாம்மா, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. அவளுக்கு என்ன வேலை, இப்படி தான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, யாராவது என்ன வேணும்னு கேட்டா. நான் சுபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நந்தினி எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், இருக்கிறத போடு, சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம்.
பிள்ளை ஏதோ சொல்ல வருது, நீ ஏமா சுசீலா அப்படி பண்ற? பேசாம இரு. இம்மா உனக்கு என்ன வேணும்?
தாத்தா கிரில் சிக்கன் ரொம்ப பிடிக்கும் தாத்தா. கிரில் சிக்கனும் சிக்கன் பிரியாணியும் வேணும் தாத்தா. அது என்னமோ ரொம்ப நாளாக சாப்பிடணும் போல தோணிட்டே இருக்கு. ரொம்ப நாளாச்சு தெரியுமா? அடிக்கடி அம்மா வாங்கி தரும், இப்போ முடியலையா, அதனால வாங்கியே தரதில்ல தாத்தா. இவ்வளோ தானடா உனக்கு வேணும்? அத்தை இது கூடவா உனக்கு வாங்கி தர முடியாமல் இருக்கேன். உனக்கு வேற என்னென்ன வேணுமோ சொல்லு, நான் எல்லாமே. அத்தை ஐஸ்கிரீம் வேணுமா? வேற பீட்சா, பர்கர் ஏதாவது வேணுமா? வேற என்னென்ன வேணும்? சிக்கனில் வேற வெரைட்டி தந்தூரி வேணுமா? பார்பிக்யூ, வேற என்னென்ன வேணுமோ சொல்லு. லாலிபப் ஓகேவா? என்ன எல்லாமே மாமா வாங்கிட்டு வர சொல்லவா? சொல்லுடா. அத்தை எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சொல்கிறதும் எல்லாமே பிடிக்கும்.
வேணாம் அத்தை, பாவம் நீங்க. எனக்கு எல்லாமே வேணாம், ஏதாவது மேக்ஸிமம் ரெண்டு வாட்டு வாங்கிட்ட சொல்லுங்க. சோபி, உனக்கு என்னடா வேணும்?
ஐயோ அத்தை, எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் வேணாம். நீங்கள் எதுவுமே வாங்கிட்டு வர சொல்ல வேணாம் அத்தை. ம், அவ தான் கேட்குறான்னா எனக்கெல்லாம் அப்படி வேணாம்.
எதுக்கு வேணான்னு சொல்ற? சொல்லு, நான் மாமா வாங்கிட்டு சொல்றேன். சரி, சுபி சொன்னதே வாங்கிட்டு சொல்லவா? நீ பெரிய பொண்ணுங்க ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, சுபி சொல்றதை நான் வாங்கிட்டு சொல்றேன். இப்போவே மாமாக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு சொல்றேன். சரியாடா? ஐஸ்கிரீம் எதுவும் வேணுமா சொல்லு. ஆமா அத்தை, சாப்பிடணும் போல இருக்கு நீங்க சொன்ன உடனே. சரி அத்தை, வாங்கிட்டு சொல்றேன், வாங்க உள்ள.